உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
அறிமுக இயக்குனர் தமிழ்குமரன் டைரக்ஷனில் மதன் ராஜ் மியூசிக் படம் அகதி. இது வித்தியாசமாக கதை கொண்ட படம். பிரபல ஸ்டண்ட் இயக்குனர் அனல் அரசு டைரக்ட் பண்ணியிருக்க படம் பீனிக்ஸ். சாம் சிஎஸ் மியூசிக் பண்ணியிருக்கார். அனல் அரசுடைய மகன் கதாநாயகன் அறிமுகமாகிறார். ஒரு ஆக்ஷனை பேஸ் பண்ண படம் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். கற்றது தமிழ், தங்க மீன்கள், தரமணி, பேரன்பு படங்களை தொடர்ந்து இயக்குனர் ram இயக்கத்தில் வர படம் பறந்து போ. யுவன் சங்கர் ராஜா பாடல்கள் இசையமைச்சிருக்கார். சந்தோஷ் தயாநிதி பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணியிருக்கார். தங்கமீன்கள் படத்தில் அப்பா மகள் பாசத்தை சொன்ன ram இதில் அப்பா மகன் பாசத்தை சொல்லியிருக்கார். தமிழ் படம் siva ஹீரோவாக பண்ணியிருக்கார். கிரேஸ் அண்ணி ஹீரோயின் பண்ணியிருக்கார். தமிழ் படம் சிவாவுக்கு ஒரு வித்தியாச படமாக இருக்கும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் மியூசிக்கில் அம்ரித் ரமணத் மியூசிக்கில் படம் three B H K. Siddharth, Chaitanya Akshar hero ஹீரோயினாக பண்ணுறாங்க. யோகி பாபு காமெடி பண்ணியிருக்கார். சூரியவம்சம் உட்பட பல படங்களில் ஹீரோ ஹீரோயின் நடித்த sarathkumar Devayani ஜோடி நீண்ட இடைவெளி பிறகு இந்த படத்தில் மீண்டும் இணைந்து நடித்திருக்கிறார்கள். ஒரு நடுத்தர குடும்பம் சேர்ந்தவங்க வீடு வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக சொல்லியிருக்கு இந்த படம். சுந்தர் கிரீஷ் டைரக்ஷனில் வர படம் அனுக்கிரகன். விஜய் கிருஷ்ணா, முரளி ராதாகிருஷ்ணன், சுருதி ராமகிருஷ்ணன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. முற்றும் புதுமுகம் நடிக்கப்பட்ட இந்த படம் ஒரு நாடக பாணியில் உருவாகியிருக்கிறது. பா முருகசாமி இயக்கத்தில் வர படம் குயிலி. lizy ஆண்டனி பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இதுபோல் தாஸ்மிகா, புதுப்பேட்டை சரவணன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. மதுவுக்கு எதிராக போராடுகின்ற ஒரு தாயின் கதை இது. மதுரை அருகே நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது மதுவுக்கு எதிராக ஒரு எழுச்சி ஏற்படுத்தும் இயக்குனர் சொல்லியிருக்கார். இந்த வாரம் பெரிய ஹீரோக்கள் படம் எதுவும் வரவில்லை. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.